நாம் விருப்பம் வைத்தால் தேவ பலன் நமக்கு கிடைக்கும். நிச்சயம் நம்மால் சுலபமாக கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வேத வசனத்தின்படி வாழ்ந்து நித்திய ஜீவனை அடைய முடியும். அது சுலபம், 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 சுலபமானதுதான். கர்த்தர் அதனால்தான் நமக்கு அதை வேலையை கொடுத்திருக்கிறார். நம்மால் முடியாத பாரத்தை நம்மேல் அவர் சுமத்த மாட்டார். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் நூற்று பத்தொன்பது நூற்றி ஐம்பது முதல் நூற்றி ஐம்பத்தி ஆறாம் வசனம் வரை. வேத வசனம் இதை நமக்கு கண்ணாடி போல காட்டுகிறது. கர்த்தரை விட்டு தூரமா இருக்கிறவர்கள் யார்? தீவினையை பின்பற்றுகிறவர்கள். கர்த்தருடைய வசனத்தின்படி வாழாதவர்கள் கர்த்தரை விட்டு தூரமாய் இருக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் இது அதிர்ச்சியூட்டக்கூடிய ஒரு செய்தியாய் பலருக்கு இருக்கலாம். நாம் கர்த்தரை விட்டு தூரமாய் இருக்கிறோம் என்றால் யாருமே அதை நம்ப மாட்டோம், ஒத்துக்கொள்ள மாட்டோம். நானாவது நான் கர்த்தரிடத்தில் இருக்கிறேன், நான் கர்த்தருடைய பிள்ளையாய் இருக்கிறேன், நான் கர்த்தருடையவள் என்று நாம் சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் உண்மையில் என்ன என்றால், உண்மை என்பது கர்த்தருடைய வழிகளில் நடக்கிறவர்களே கர்த்தருக்கு சமீபமாய் இருக்கிறார்கள். கர்த்தருடைய வசனத்தை கற்றுக்கொண்டு அதன்படி வாழாதவர்கள் கர்த்தரை விட்டு தூரமாய் இருக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய வசனத்தை படிக்க கூட படிக்காதவர்கள், வேத புத்தகத்தை ஒரு முறை கூட முழுமையாய் படிக்காதவர்கள் எப்படி கர்த்தருக்கு அருகில் இருக்க முடியும்? வாய்ப்பில்லை. கர்த்தருடைய வசனத்தை வருடத்தில் ஒரு முறையாவது பைபிள் முழுவதும் படிக்க வேண்டும். ஒவ்வொரு வருடமும் ஒரு ஒரு முறையாவது படிக்க வேண்டும். அதாவது ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரைக்கும். இதில் ஒரு நாளைக்கு ஐந்து அதிகாரங்கள் படித்தால் போதுமானது. ஒரு வருடத்தில் ஒரு முறை நாம் படித்து விடலாம். சுலபமானதுதான். ஒரு மணி நேரம் அல்லது ஒன்றரை மணி நேரம் நாம் செலவழித்தால் கூட நம்மால் இதை செய்ய முடியும். அதை கூட செய்யாமல் நாம் இருந்து கொண்டு நான் கர்த்தருடைய பிள்ளை, கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று தினமும் ஆசீர்வாதத்திற்காக ஜெபித்துக் கொண்டே இருந்தால் ஆசீர்வாதம் எப்படி வரும்? ஒருவேளை ஆசீர்வாதம் வந்தாலும் இவ்வுலக வாழ்க்கையின் ஆசீர்வாதங்கள் மட்டுமே நமக்கு கிடைக்கும். வாழ்ந்து முடித்து போகும் இடம் எங்கு இருக்கும்? நித்திய ஜீவனை சென்றடைய முடியுமா?
நித்திய ஜீவனை சென்றடைய வேண்டும் என்றால் நாம் மறுரூபமாக்கப்பட்டிருக்க வேண்டும், பரிசுத்தமாய் மாறியிருக்க வேண்டும், நம் இருதயத்தில் மாற்றம் உண்டாயிருக்க வேண்டும். என்று கர்த்தரை ஏற்றுக்கொண்டோமோ அன்றிலிருந்து நம்முடைய சுபாவங்கள் மாறியிருக்க வேண்டும். பழைய வாழ்க்கையை நாம் விட்டொழித்து பாவம், இச்சை இவைகளையெல்லாம் தொலைத்து விட்டு புதியதாய் கர்த்தரை நேசித்து புது மலர் போல நாம் மாறி இருக்க வேண்டும் நம்முடைய இருதயம். அப்பொழுதுதான் நாம் நித்திய ஜீவனை அடைய முடியும். கர்த்தரை ஏற்றுக்கொண்டு தேவாலயத்திற்கு செல்ல தொடங்கியதும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். பண ஆசீர்வாதம், மற்ற ஆசீர்வாதங்கள் நமக்கு நிறைவாய் வரும், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அது இவ்வுலக ஆசீர்வாதங்கள் நமக்கு கொடுக்கப்படும். அது கர்த்தருடைய அளவற்ற கிருபை, அது தருவார். அதை அனுபவித்துக் கொண்டே பாவம் செய்து கொண்டிருந்தால் அது எந்த அளவுக்கு அறிவுள்ள செயலா இருக்கும்? அது மிகவும் தவறு. அடுத்த நிலை என்ன? நித்திய ஜீவனுக்கேற்ற காரியங்களை நாம் அடைய வேண்டும். கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? என்னிடத்தில் வருகிறவனை புறம்பே தள்ள மாட்டேன் என்று சொல்லுகிறார். நாம புறம்பே போய்விடக் கூடாது. கர்த்தருடைய வசனத்தின்படி வாழ்கிறவர்களோடு கர்த்தர் சொல்லி இருக்கிறார், நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோசுவா முதலாம் அதிகாரத்தை எடுத்து படித்து பார்ப்போம். யோசுவா ஐயாவுக்கு கர்த்தர் இதைத்தான் சொல்லி இருக்கிறார். வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் என் கட்டளைகளையும் கற்பனைகளையும் நியாயப்பிரமாணத்தையும் நீ கை கொண்டு நடந்தால் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று. அவருடைய வழிகளில் நடக்கிறவர்களோடு அவர் என்றென்றும் கூடவே இருப்பார். நித்திய ஜீவனையும் தந்தருளுவார். இவ்வுலக ஆசீர்வாதங்களும் கிடைக்கும். அதுவே முழுமையான சரியான ஒரே வாழ்க்கை பாதை. புரிந்து கொள்வோம். கர்த்தருடைய வழிகளில் நடக்காமல் நம்மை நாமே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லிக் கொண்டால் நமக்கு நாமே ஏமாளியா இருக்கிறோம் என்று பொருள். கர்த்தருடைய வசனத்தை கற்று படித்து தினந்தோறும் வாசித்து அதன்படி ஒவ்வொரு நாளும் மனம் திரும்பிக் கொண்டே வந்தால்தான் நம்முடைய வாழ்நாள் முடியும் பொழுது கர்த்தரிடத்தில் நாம் போய் சேர முடியும். அதை புரிந்து கொள்வோம். ஒவ்வொரு மனிதனுக்கும் கர்த்தர் வாழ்நாளை கொடுத்திருப்பது இவ்வுலகத்தில் சாப்பிடுவதற்கல்ல, தூங்குவதற்கல்ல, டிவி பார்ப்பதற்கல்ல, உலக இன்பங்களை எல்லாம் அனுபவித்துக் கொண்டிரு என்று அல்ல, அதற்காக கொடுக்கவில்லை. நாம் மனம் திரும்புவதற்கே ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த நாட்கள் உனக்கு வாய்ப்பாக கொடுக்கப்படுகிறது. அந்த காலத்திற்குள் நீ மனம் திரும்பினால் என்னுடைய ராஜ்யத்திற்குள் நீ வரலாம் என்பது கர்த்தருடைய சட்டம். புரிந்து கொண்டு நடந்து கொண்டால் நம்மை நாம் காத்துக் கொள்ளலாம். நம் ஆத்துமா நித்திய ஜீவனை சென்றடையும். தீவினையை பின்பற்றுகிறவர்கள் அவர்கள் தீவினை செய்கிறார்கள். அவர்கள் அதை பின்பற்றுகிறவர்கள் கர்த்தருடைய வேதத்துக்கு தூரமாய் இருக்கிறவர்கள், கர்த்தருடைய வேத வசனத்தின்படி வாழாதவர்கள் தீவினையை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். அக்னி கடலை நோக்கி, பொல்லாத இருளை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள் என்று பொருள். கர்த்தாவே, நீர் சமீபமாய் இருக்கிறீர், உம்முடைய கற்பனைகளை எல்லாம் உண்மை. கர்த்தருடைய கற்பனைகள் நம்முடன் இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். கர்த்தருடைய வேத வசனம் தூரமாய் இருக்கும் போது தீவினை தான் நம்முடன் இருக்கும். தீவினையை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம் என்று பொருள். தெளிவாக இந்த இரண்டு வசனங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய கற்பனைகளை நாம் அறிந்திருக்கும் பொழுது, அது அந்த கற்பனைகளின்படி வாழும் பொழுது, கர்த்தருடைய சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு வேத வசனத்தின்படி நாம் வாழும் பொழுது, கர்த்தர் தந்த மலை பிரசங்கத்தை ஐந்து ஆறு ஏழு மத்தேயு அதிகாரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிற வசனங்களை படித்து அதன்படியே நாம் வாழ வேண்டும். அதன் விளக்கம்தான் வேத புத்தகம் முழுவதும் இருக்கிறது. வேத வசனங்களை தியானித்து முழுமையாய் புரிந்து கொண்டு, சரியாக புரிந்து கொண்டு அதன்படி நாம் வாழும் பொழுது அது மிக சுலபமானதுதான். கடினமானது என்று யாரும் நினைக்க வேண்டாம். மிக மிக சுலபமானது. அப்படி நாம் வாழும் பொழுது கர்த்தர் நமக்கு சமீபமாய் இருக்கிறார். அவருடைய ஆசீர்வாதம் நம் மேல் இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சிகளை கர்த்தர் நீடித்த நாட்களாய் நிலைத்திருக்க பண்ணுகிறார். கர்த்தர் வேத கால பரிசுத்தவான்களின் வாழ்க்கையை பார்க்கலாம். அவர்கள் நம்மை போல மனிதர்களாய் பிறந்தார்கள், வாழ்ந்தார்கள். அவர்கள் காலம் முடிந்தது, கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் சென்றடைந்தார்கள். ஆனால் அவர்கள் வாழ்க்கை என்பது நமக்கு இன்று சாட்சியாய் இருக்கிறது. உதாரணத்திற்கு தாவீது ஐயாவை எடுத்துக்கொள்ளலாம், அல்லது யோபு ஐயாவை எடுத்துக்கொள்ளலாம். இவர்கள் எல்லாம் இந்த பூமியில் வந்து பல பாடுகள் அனுபவித்து முடித்து பரலோகம் சென்றார்கள். அவர்கள் வாழ்க்கை நமக்கு சாட்சியாயிற்று. அதுபோல நம்முடைய வாழ்க்கையும் சாட்சியுள்ள வாழ்க்கையா இருக்க வேண்டும். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடிய வாழ்க்கையா இருக்க வேண்டும். யோபு ஐயா கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்கு வாழ்ந்தார். அதுபோல நாமும் வாழ வேண்டும். தாவீதையா அப்படிதான் கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாக வாழ்ந்தார். கர்த்தருடைய சாட்சிகளாகிய அவர்களை கர்த்தர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்க பண்ணிவிட்டார். அந்த வேத வாக்கியங்கள் என்றென்றும் வேதாகமத்தில் இருக்கிறது. அவர்கள் நிரந்தரமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நெடுநாளாய் இது நடந்து கொண்டிருக்கிறது. நாம் அறிந்திருக்கிறோம். வேத வசனங்கள் யோபையா வாழ்ந்து சுமார் மூவாயிரம் வருடங்கள் கூட இருக்கும். இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு மேலாக நடந்தாயிற்று. ஆனாலும் அவர் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அல்லவா? நம்முடைய இருதயங்களில் அவருடைய வாழ்க்கை நமக்கு உதாரணமாக இருக்கிறது. அதுபோல நம்முடைய உபத்திரவத்தின் மத்தியில் கர்த்தரை நோக்கி நாம் வேண்டுதல் செய்யலாம். கர்த்தாவே, நான் இவ்வளவு பாடுபடுகிறேன், என் உபத்திரவத்தை நோக்கி பாரும், என்னை காப்பாற்றும், என்னை விடுதலையாக்கும் என்று நாம் ஜெபிக்கலாம்.
நம்முடைய உபத்திரவத்தின் மத்தியில் நாம் பாடு அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். மிகவும் கடினமாய் இருக்கிறோம். மிகவும் வலியோடும் வேதனையோடும் மன போராட்டங்களோடும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். துன்பத்திலேயே உழண்டு கொண்டு இருக்கக்கூடாது. அதற்கு முடிவு என்ன? அதற்கு நான் யாரை தேடுவேன் என்று யோசிக்க வேண்டும். நம்முடைய அடைக்கலம், நம்முடைய கன்மலை, நம்முடைய கோட்டை கர்த்தராயிருக்கிறார். அதனால் அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். உபத்திரவத்தின் மத்தியில், பாடுகளின் மத்தியில் சலிப்படைய கூடாது. அவர் நல்லவர், அவர் மிக மிக நல்லவர். அவர் நிச்சயம் நம்மை விடுதலையாக்குவார். அதனால் அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். கர்த்தாவே, என்னை விடுவியும் என்று கேட்க வேண்டும். என் உபத்திரவத்திலிருந்து எனக்கு விடுதலையை தாரும், என்னுடைய சிறையிருப்பிலிருந்து எனக்கு விடுதலையை தாரும், என் வழிகளிலிருந்து எனக்கு விடுதலையை தாரும் என்று கர்த்தரை நோக்கி நாம் கூப்பிட வேண்டும். வேத வசனங்கள் நம்மை காப்பாற்றுகிறது. அப்படி நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் நிச்சயம் நம்மை விடுவிப்பார். அவர் பெரியவர், அவர் நல்லவர், அவர் பரிசுத்தர். அப்படி இருக்க நிச்சயம் நம் பாடுகளையும் நிச்சயம் நம்முடைய பாடுகளையும் வலிகளையும் அறிந்த தேவன் நம்மை விடுவிப்பார். நம் பாடுகளிலிருந்து நமக்கு நிச்சயம் விடுதலை தருவார். அப்படி விடுதலையை பெற்ற நாம் கர்த்தருடைய வசனத்தை கை கொண்டு நடக்க வேண்டும். வசனத்தை எப்பொழுதும் நம் நினைவில் வைத்து அதன்படி நாம் வாழ வேண்டும். கர்த்தருடைய கட்டளைகளையும் மறந்துவிடக் கூடாது. எப்பொழுதும் நம் நினைவில் இருக்க வேண்டும். நம்மை வேத வசனமே ஆளுகை செய்ய வேண்டும். கர்த்தர் வார்த்தையாய் இருக்கிறார். அந்த வார்த்தையாய் அவர் நம்மை ஆளுகை செய்ய வேண்டும். கர்த்தர் நமக்காக வழக்காடி நியாயம் செய்கிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் நமக்காக வழக்காடுவார். பொல்லாத சாத்தானிடத்தில் அவன் தரும் பாடுகளின் மத்தியில் அவனோடு வழக்காடி கர்த்தர் நம்மை மீட்டுக் கொள்வார். அவனை விடமாட்டார். அவன் நம்மை மேற்கொண்டு நம்மை கொன்று விடாத படிக்கும், நம்மை அழித்து விடாத படிக்கும் கர்த்தர் அவனிடமிருந்து வழக்காடி நம்மை மீட்டுக் கொள்வார். இது எப்படி நடக்கும் என்றால் யோபையாவின் வாழ்க்கையில் நாம் பார்க்கலாம். யோபையாவை அவன் கொன்று போடாதபடி கர்த்தர் சரீரத்தில் யோபையாவின் சரீரத்தை தொடக்கூடாது என்று கட்டளையிட்டார். அதுபோல கர்த்தர் பொல்லாத சாத்தானிடத்திலிருந்து அவன் நம்மை தொடாதபடிக்கும் அவன் நமக்கு தீங்கு செய்யாதபடிக்கும் காப்பாற்றுவார். அவன் நம்மை வைத்தே அவன் கர்த்தரிடத்தில் விளையாடுவான். நம்முடைய பாவங்கள் அவனுக்கு மிகப்பெரிய ஆயுதமாய் இருக்கிறது. அதை வைத்து கர்த்தரிடத்தில் கேட்பான் நம்மை துன்புறுத்துவதற்காக. ஆனால் கர்த்தரோ விடமாட்டார். அவர் நம்மை பாதுகாப்பார். நாமும் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். நம்முடைய எதிரிகளிடத்தில் கர்த்தர் வழக்காடுவார்.
நம்மளுடைய எதிரிகள் மனிதர்களாக இருக்கலாம், பொல்லாத ஆவிகளாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் அவர்களிடத்தில் வழக்காடி நம்மை மீட்டு கொண்டு நம்மை பாதுகாத்துக் கொள்வார். உம்முடைய வார்த்தையின்படியே என்னை உயிர்ப்பியும். கர்த்தர் நமக்கு வசனம் தந்திருக்கிறார். அவரை நம்பி இருக்கிறவர்களை அவர் நிச்சயம் கைவிட மாட்டார். அந்த வார்த்தையின்படி அவர் நம்மை உயிர்ப்பிப்பார். கர்த்தருடைய பாதுகாப்பு துன்மார்க்கருக்கு கிடைப்பதில்லை, அது தூரமாய் இருக்கிறது. துன்மார்க்கருக்கு சீக்கிரமாய் கர்த்தருடைய பாதுகாப்பு கிடைக்காது, ரட்சிப்பு கிடைக்காது. ரட்சிப்பு துன்மார்க்கருக்கு தூரமாய் இருக்கிறது. அப்படி என்றால் பரிசுத்தமாய் வாழ்கிறவர்களுக்கே கர்த்தருடைய பாதுகாப்பு கிடைக்கும். நாமும் கூட சில நேரங்களில் நினைப்பதுண்டு, அதாவது துன்மார்க்கர்கள் நன்றாக இருக்கிறார்கள், கர்த்தருடைய பாதுகாப்பும் அவர்களுக்கு இருக்கிறதே, அவர்கள் சுகமாக தானே இருக்கிறார்கள் என்று சில நேரம் நமக்கு தோன்றலாம். ஆனால் உண்மை அது இல்லை. துன்மார்க்கருக்கு கர்த்தருடைய பாதுகாப்பு மிக தூரமாக தான் இருக்கிறது. அவர்கள் மனம் திரும்பினால் ஒழிய அவர்களுக்கு பாதுகாப்பு, கர்த்தருடைய பாதுகாப்பு கிடைக்காது. அதனால் நாம் எப்பொழுதும் துன்மார்க்கராய் வாழ்ந்து விடக்கூடாது. துன்மார்க்கர் என்றால் என்ன? கர்த்தருடைய வசனத்தின்படி வாழாமல், வேத வசனத்தை வாசித்து தியானித்து வாழாமல் மனம் போனபடி வாழ்கிறவர்களே துன்மார்க்கராய் இருக்கிறார்கள். உலகத்தார் எப்படி போகிறார்களோ அதை போல வாழ்கிறவர்களே துன்மார்க்கர். அப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தருடைய பாதுகாப்பு கிடைக்காது. அதனால் நாம் அப்படிப்பட்டவர்களாய் இருந்துவிடக் கூடாது என்பதை எச்சரிக்கையை இந்த இடத்தில் நாம் பெற்றுக்கொள்கிறோம். கர்த்தருடைய வசனத்தை கற்று அதன்படி வாழ வேண்டும். அப்பொழுதே அவருடைய ரட்சிப்பு, அவருடைய பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட துன்மார்க்கர் கர்த்தருடைய பிரமாணங்களை தேட மாட்டார்கள். அவர்கள் கர்த்தருடைய வசனத்தை எடுத்து வாசிக்க மாட்டார்கள். அப்படி என்றால் நாம் வசனத்தை வாசிக்காமல் இருந்தால், வேத வசனத்தை வாசிக்க வேண்டும் என்ற விருப்பம் இல்லாதிருந்தால், வசனத்தின்படி வாழ வேண்டும் என்கிற விருப்பம் இல்லாதிருந்தால் நமக்கு நாம் துன்மார்க்கராய் இருக்கிறோம் என்று பொருள். இந்த எண்ணம் நம் மனதில் இருக்கிறதா என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நாம் பரிசுத்தவான்கள், நீதிமான்கள் என்று எண்ணிக்கொண்டு துன்மார்க்க வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று பொருள். அதனால் யாரும் துன்மார்க்கராய் வாழ விரும்ப மாட்டோம். நாம் பரிசுத்தவான்களாக, நீதிமான்களாக, கர்த்தருடைய பிள்ளைகளாக வாழ வேண்டும், நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்றால் முதலில் நாம் செய்ய வேண்டிய காரியம் வேத வசனத்தை வாசித்து அதன்படி வாழ தொடங்க வேண்டும். வேத வசனத்தை தேடுகிறவர்களே ரட்சிக்கப்படுவார்கள். கர்த்தருடைய இரக்கங்கள் மிக பெரியதாய் இருக்கிறது. கர்த்தர் நமக்கு மிகவும் இரக்கமுடையவராய் இருக்கிறார். நம்மேல் இரக்கம் வைத்து நாம் வந்து பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று நினைத்தால் போதும். நாம் நினைத்து, கர்த்தாவே நான் எப்படியாவது பரிசுத்தமாய் வாழ வேண்டும், உமது வசனத்தை கற்று வாழ வேண்டும், எனக்கு உதவி செய்யும் என்று கேட்டால் அதற்கு தேவையான மனபலம், சரீர பலம் எல்லாவற்றையும் கொடுப்பார். வசனத்தை புரிந்து கொள்ளும் ஞானத்தை கொடுப்பார். அவரே வந்து நமக்கு வசனத்தை கற்றுக் கொடுப்பார். பரிசுத்தமாய் வாழ்வதற்கு ஏற்ற சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி தருவார். எல்லா காரியங்களையும் அப்பா செய்வார். அதுதான் அவருடைய இரக்க குணம். நாம் விரும்பினால் போதும், நம்மால் சுயபலத்தோடு எதையும் செய்துவிட முடியாது என்பது உண்மை. ஆனால் நாம் விருப்பம் வைத்தால் தேவ பலன் நமக்கு கிடைக்கும். நிச்சயம் நம்மால் சுலபமாக கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வேத வசனத்தின்படி வாழ்ந்து நித்திய ஜீவனை அடைய முடியும். அது சுலபம், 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 சுலபமானதுதான். கர்த்தர் அதனால்தான் நமக்கு அதை வேலையை கொடுத்திருக்கிறார். நம்மால் முடியாத பாரத்தை நம்மேல் அவர் சுமத்த மாட்டார். கர்த்தர் சொல்லியிருக்கிறாரே, என் சுமை லகுவாயும் என் நுகம் மெதுவாயும் இருக்கிறது என்று. அப்படி இருக்க நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. வேத வசனத்தின்படி வாழ வேண்டியது மிக மிக சுலபமானது. விருப்பம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும், பலன் கர்த்தரிடத்திலிருந்து வரும். கர்த்தாவே, உம்முடைய நியாயங்களின்படி என்னை உயிர்ப்பியும். கர்த்தருடைய நியாயங்கள், அவருடைய நியாயத்தின்படி நம்மை உயிர்ப்பிக்கிறார். நம்மை உயிர்ப்பிக்க வேண்டும் என்றால் நம்மிடத்தில் நியாயமான வழி இருக்க வேண்டும். நாம் நீதிமான்களாய் வாழ வேண்டியது அவசியம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.